வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டிலே 3 மாதங்களை ஓடவிட்டு 4வது மாதத்திலே 12வது நாள் சனிக்கிழமை. உங்கள் எல்லோருக்கும் இனிய நாளாகட்டும். மைகுண்டு தீட்டும் ஓவியத்தில் மனம் கூடிய நிழல் ஆடுது. வர்ணம் தீட்டும் கைவிரல்களோ பல நூறு கதை சொல்லுது. எண்ணத்திலே இன்ப ஊற்று இன்னிசை காணும் இசைக்கிறது. கண்கள் பேசிய மொழி ஏதுவென வான்வெளியே மெல்ல கூறி சிரிக்கிறது. ஆமாம், மைகொண்டு தீட்டும் ஓவியத்தில் மனம் கூடிய நிழலாடுகிறது. வர்ணம் தீட்டும் கைவிரல்களோ பல நூறு கதை சொல்கிறது. எண்ணத்திலே என்ப ஊற்று இன்னிசை காணும் இசைக்கிறது. கண்கள் பேசிய மொழி எதுவென வான்வெளிய மெல்ல கூறி, ஆமாம் மெல்ல கூறி சிரிக்கிறது. ஆமாம், அன்பு உள்ளங்களை மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் இது ஆர் மோகன்.